நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கேஎஸ் ஐயங்காரின் பணிவான வணக்கங்கள். இந்த வாரம் அதாவது 5/6/2023 11/6/2023 வரலும் உண்டான வாரத்திற்கு பலன்களை இப்போ பார்க்கலாம். ஒரு ஒரு ராசிக்காக. அதுக்கு முன்னாடி வந்து கோல்சாரம் எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். அதற்கப்புறம் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம்னு பார்ப்போம். என்னென்ன நல்ல நாட்கள், விசேஷ நாட்கள் வருது, இது மூணு விஷயத்தையும் நம்ம பார்ப்போம். இப்போது 5ஆம் தேதி என்னைக்கு பார்த்தேன்னா சூரிய உதயம் ஆனதுக்கப்புறம் கோல்சாரம் பிரகாரம் காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் பார்த்தேன்னா குரு பகவானும் ராகு பகவானும், ரிஷபத்தில் வந்து புதன் சூரியன், கடகத்தில் சுக்கிரனும் செவ்வாயும், சப்தமமான துலாத்தில் வந்து கேது பகவானும் சனி பகவான் கும்பத்திலையும் இருக்கார். சந்திர பகவான் வந்து இன்னைக்கு உதயம் ஆனதிலிருந்து பார்த்தாலேயானால் மூல நட்சத்திரம், அதாவது தனுசு ராசியிலிருந்து உத்திரட்டாதி நட்சத்திரம் வரலும் இந்த வார கடைசி, அதாவது 11ஆம் தேதி சாயந்தரம் பார்த்தோம்னா உத்திரட்டாதி நட்சத்திரம் வரலும் போகிறார். அதாவது மீன ராசி வரலும் போகிறார். இதுதான் வந்து கோல்சாரத்தின் இது. இந்த சந்திர பகவானுடைய அடிப்படையை வச்சு தான் இந்த வாரத்தினுடைய பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்குறோம். இந்த வாரத்தில் வரக்கூடிய சிறப்பு நாட்கள் அப்படின்னு சொன்னேனால் 7ஆம் தேதி 7/6/2023 அன்னைக்கு பார்த்தேனால் சங்கடஹர சதுர்த்தி, பௌர்ணமியிலிருந்து 4வது நாள். விநாயகப் பெருமானுக்கு விரதம் இருந்து எல்லா விதமான தோஷங்களும் செல்லக்கூடிய நாளாக சங்கடஹர, எல்லா விதமான சங்கடங்களும் போகக்கூடிய நாளாக கருதப்படுகிறது. பிள்ளையாருக்கு போய் ஒரு ஒரு உங்களால் முடிஞ்சு ஒரு 9 தோப்பு கரணமோ இல்லை 108 தோப்பு கரணமோ போட்டுட்டு வர்றதும், ஒரு தேங்காயை உடைச்சிட்டு வர்றதும் பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கும். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா 8ஆம் தேதி, அதாவது 6ஆம் தேதி 7ஆம் தேதிக்கு அப்புறம் 8ஆம் தேதி அடுத்த நாளே வந்து சஷ்டி திதி வருது. அடுத்த நாளே வந்து உங்களுக்கு வந்து பஞ்சமி திதியாக இருக்குது. அன்னைக்கு ஸ்ரவண விரதம், திருவோண நட்சத்திரம் ஸ்ரவண விரதம், பெருமாளுக்கு உகந்த நாள் உகந்த நட்சத்திரம்னு சொல்லக்கூடியது. திருவோண விரதம் இருந்தால் கண்டிப்பாக குழந்தை பேர் ஏற்படும் அப்படின்றது ஒரு பெரிய நம்பிக்கை. அதனால் கண்டிப்பாக ஸ்ரவண விரதம் இருக்கிறது மிகவும் முக்கியம். அதில் வந்து இனிப்பு பதார்த்தங்களை சாப்பிடணும், கேசரி அந்த மாதிரியான விஷயங்களை மட்டும் சாப்பிடணும். அன்னைக்கு விரதம் இருக்கும்போது எப்பொழுதுமே வந்து உப்பு காரம் எண்ணெய் இதெல்லாம் சேர்த்துக்கக்கூடாது. இனிப்பு பதார்த்தங்கள் மட்டும் சாப்பிட்றது நல்லது, பழங்கள் சாப்பிட்றது நல்லது. சீனியர் சிட்டிசன்ஸ் எல்லாம் இதுக்கெல்லாம் விதிவிலக்கு இருக்கும். ஏன்னா அவள் மாத்திரை மருந்துகள் சாப்பிட்றதுனால அதுக்கேற்ற மாதிரி அவளுடைய ஆகாரத்தையும் வந்து சரியாக பார்த்துக்கிறது ரொம்பவும் நல்லது.
இதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா சஷ்டி விரதம். அதுக்கு அடுத்த நாள், அதாவது 9ஆம் தேதி அன்னைக்கு சஷ்டி விரதம். சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் உண்டாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. சட்டியில் இருந்தால் அகப்பையில் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. சஷ்டியில் விரதம் இருக்கிறதன் மூலியமாக முருகப்பெருமானுக்கு மிகவும் உகந்த விசேஷமான தினம் சஷ்டி. சஷ்டியில் விரதம் இருக்கிறது வந்து குழந்தை பேருக்காக பார்க்கக்கூடியது. குழந்தை பேருக்காக கண்டிப்பாக சஷ்டி விரதம் இருக்கிறது. அதை தவிர வந்து எதிரிகளை வெல்லக்கூடிய ஒரு பெரிய விசேஷமாக இந்த சஷ்டி விரதம் இருப்பா. சங்கடங்கள் எல்லாமே அகலக்கூடிய விஷயமாக இந்த சஷ்டி விரதம் இருக்கிறது. பொதுவாக இந்த 3 நாட்கள், அதாவது 7, 8, 9, 7ஆம் தேதி சங்கடகர சதுர்த்தி, 8ஆம் தேதி சிரவண விரதம், 9ஆம் தேதி வந்து இது சஷ்டி விரதம். இந்த வாரம் பார்த்தாலேயானால் மேஷ ராசிக்கு 5ஆம் தேதி அதிகாலை 4:30 மணி வரலும் வந்து இது இருக்குது. அதாவது சந்திராஷ்டமம் இருக்குது. அதுக்கப்புறம் ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், சிம்ம ராசிக்கு 11ஆம் தேதி ராத்திரிக்கு மேலே வருது. அதனால் இந்த 5 ராசிக்காரர்களுக்கும் இருக்குது. இந்த சூரிய உதயத்துக்கு மேலே பார்த்தாலேயானால் ரிஷப ராசியிலிருந்து தான் இருக்கும். ஏன்னா மூல நட்சத்திரத்தில் தான் சந்திர பகவான் வர்றார். ஏற்கனவே சொல்லியிருக்கோம், உங்களுடைய பிறந்த ராசிக்கு 8ஆம் இடத்துல சந்திர பகவான் வரும்போது சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். மனோகாரகன் மன கிளேசத்தை ஏற்படுத்துவார், பயத்தை ஏற்படுத்துவார், உடல்நிலையில் கொஞ்சம் செட்பேக் ஏற்படுத்துவார். அதனால் முடிஞ்ச வரலும் வந்து இந்த காலகட்டத்தில் புதிய முடிவுகள் எடுக்க வேண்டாம். வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு சம்பந்தமாக எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய வேண்டாம் அப்படின்றத வந்து ஏற்கனவே சொல்கிறோம். ஒருவேளை நீங்கள் ஏற்கனவே வந்து அதை டிசைட் பண்ணி நீங்கள் வெளியூருக்கெல்லாம் டிக்கெட் எடுத்துட்டோம், இல்லை கோர்ட் ஆர்டர் வருது, நாங்கள் போய் அட்டன் பண்ணி தான் ஆகணும், இன்றைக்கி எங்களுக்கு சந்திராஷ்டமம் வர முடியாதுன்னு சொல்ல முடியாது சார் அப்படின்னா, சந்திர பகவானுக்கு உண்டான அல்லி மலர் வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலில் போய் நீங்கள் அங்கே வந்து போட்டுட்டு சிவனுக்கு வந்து கொடுத்துட்டு சேவிச்சுட்டு போங்க. நிச்சயமாக சந்திராஷ்டமத்தினால் வரக்கூடிய தாக்கம் குறையும். சந்திராஷ்டமத்தில் என்ன தாக்கம் வரும் அப்படின்னா தடங்கள் வரும். எந்த ஒரு விஷயத்துக்கும் உங்களுக்கு பாசிட்டிவாக முடியணும்னாலும் அது வந்து தடங்களில் வந்து நிற்கும். அதனால் அந்த சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும்னு சொல்கிறோம். சரி, இப்போ ஒரு ஒரு ராசியாக வந்து மேஷம் முதல் மீனம் வரை உண்டான இந்த வாரமான 5/6/2023 11/6/2023 வரையில் உண்டான பலன்களை பார்க்கலாம். இது வந்து கோல்சார பலன்கள், அதுவும் வந்து சந்திர பகவானுடைய மூமெண்ட்டை வச்சு எடுக்கக்கூடிய பலன்கள். என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ரால் டவுன் ஆயின்னு இருக்கும். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் எனக்கு வந்து அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டால் நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்க, உங்களுக்கு வந்து அப்பாயின்மெண்ட் தரேன். அதன் மூலியமாக உங்களுடைய பிறந்த தேதி, அதாவது name, date of birth, time of birth, place of birth இதெல்லாம் கொடுத்தீங்களேனால் அதை வந்து கணிச்சு உங்களுடைய தசாநாதன், புக்திநாதன், அந்தரம், சூக்ஷ்மம் இதெல்லாம் வச்சு பார்த்து உங்களுடைய கால நிர்ணயம் பண்ணி எப்படி இருக்குது என்ன ஏதுன்றதை பார்த்து உங்களுடைய கஷ்டமான காலத்திற்கு எந்த அளவுக்கு எளிய பரிகாரம் பண்ணலாம் அப்படின்றதையும் வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு சொல்கிறேன்.
இப்போ ஒரு ஒரு ராசியாக பார்க்கலாம். தனுசு ராசி, மூலம் பூராடம் உத்திராடம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து குரு பகவான் ராசிக்கு 5ஆம் இடத்துல ராகுவோடு சேர்ந்திருக்கார். அதனால வந்து ராகு பகவான் கோதண்ட ராகுவாக இருக்கார். குரு பகவானுடைய சுபத்துவம் கொஞ்சம் கம்மியாயிடும் 5ஆம் இடத்துல இருக்கிறதுனால. இருந்தாலும் குரு பகவான் ஒரு திரிகோணத்தில் இருக்கிறது பெரிய விசேஷம். அவர் வந்து உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்தையும் 11ஆம் இடத்தையும் அதை தவிர உங்களுடைய ராசியையும் பார்க்கறதுனால எல்லா ஒரு விஷயத்திலையும் ஒரு நாள் தீர்க்கமான ஒரு முடிவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசியை குரு பகவான் பார்க்கறதுனால நிச்சயமாக ஒரு ஏற்றமான வாரமாக இந்த வாரம் அமைய போகிறது. உங்களுக்கு பார்த்தீங்களேனால் புதுசாக வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் எல்லா முயற்சிகளையும் வெற்றி கொடுப்பார். அதனால் கொஞ்சம் அதிகமாக முயற்சி பண்ணி தேவையில்லாமல் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டை அதிகம் பண்ணிக்காதீங்க எந்த ஒரு வியாபாரத்திலையும். இதை தவிர பார்த்தீர்களேனால் 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் அதிபதி. அதனால் வந்து தந்தையின் மூலியமாக புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வேலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். உங்களுக்கு திடீர் பண வரவு, திடீர் லக் அடிக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரத்தில் இருக்குது. இதை தவிர பார்த்தீர்களேனால் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல வந்து சுக்கிர பகவான் மறைஞ்சு இருக்கார். செவ்வாய் பகவானோட 5ஆம் அதிபதியும் 8ஆம் இடத்துல போய் இருக்கிறது அப்படின்றது பார்த்தீங்களேனால் உங்களுக்கு வீட்டை விட்டு பிரிந்து இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான வாரமாக இந்த வாரம் அமைய போகிறது. அதுவும் வந்து 5ஆம் தேதி 5/6/2023 11ஆம் தேதி வரலும் பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து ஒரு 2 நாள், அதாவது 5ஆம் தேதியிலேருந்து 7ஆம் தேதி கார்த்தால ஒரு 7-8 மணி வரலும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசியிலேயே இருக்கிறதுனால உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும். ஏன்னா குரு பகவானும் உங்களுடைய ராசியை பார்க்குறார், சந்திர பகவான் வேறு இருக்கார். உங்கள் அதை பார்க்கறதுனால கண்டிப்பாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது. இதை தவிர உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் உங்களுக்கு பண வரவு அபரிமிதமாக இருக்கும். 8ஆம் அதிபதி 2ஆம் இடத்துல போகிறதுனால எந்த இடத்துலேருந்து பணம் வரும்னு தெரியாமல் திடீர்னு பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. பேச்சில் நளினம் இருக்கும், கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா சுக்கிர பகவான் பார்க்குறார், அவரே 6, 11க்கு அதிபதியாக இருக்கிறதுனாலையும் சுவராக இருக்கிறதுனால கண்டிப்பாக பேச்சில் மிகவும் நளினம் தெரியும். உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல வந்து சந்திர பகவான் போகிறார். என்னைக்குன்னா 9ஆம் தேதியிலிருந்து 11ஆம் தேதி மத்தியானம் வரலும் போகிறார். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அதுவும் வெளிநாடு போகக்கூடியதுக்கு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா வெளிநாடு போகக்கூடிய யோகம் இந்த காலகட்டத்தில் வரும். ஏதாவது விசா ப்ராசஸிங்லாம் போயிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல வந்து சந்திர பகவான் போகிறார். அது வந்து 11ஆம் தேதி மத்தியானத்திலிருந்து அங்கே 4ஆம் இடத்துல இருக்கார். கேந்திரத்தில் போய் இருக்கிறது ரொம்ப பெரிய விசேஷம்.
இந்த வாரம் பார்த்தேனால் பொதுவாக இந்த தனுசு ராசிக்கு நல்ல ஏற்றமான வாரமாக இருக்குது. பணம் அபரிமிதமாக வரும். அதுவும் வந்து இந்த டீச்சிங் ப்ரொஃபஷன், ஆடிட்டிங் ப்ரொஃபஷன், அதை தவிர வந்து அக்கௌண்டிங் ப்ரொஃபஷன், இதிலெல்லாம் இருக்கிறவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான வாரமாக இந்த வாரம் அமையிறது. நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேய பெருமானை போய் வணங்கிட்டு வர்றது, அவருக்கு ஒரு சந்தன காப்பு இல்லைன்னா வந்து வெண்ணெய் காப்பு போடுறது ஒரு பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் இந்த வாரம் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.